காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் யுவோ டெக் பிளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோடு வர வண்டிங்க வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் தொண்ணூற்றி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டி இருக்கும் இடம் தர்மபுரி மாவட்டத்தில் இருக்குங்க வண்டியுடைய ஆப்ஷனில் ஸ்டேரிங்ல பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க ஆயில் பிரேக் கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க மஹேந்திராவில் யுவோ டெக் பிளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஏ ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டிங்க சிங்கிள் ஓனர் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து எட்டு லட்சம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க எட்டு லட்சம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க ஓனர் அவர்களுடைய தொடர்பு ஏன் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மஹேந்திராவில் யுவோ டெக் பிளஸ் ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்தோதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோட போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எனக்கு கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி விவசாய நண்பர்களே